ஆஹா, என்ன இது?
தாத்தா, ஜின்னுகள் உண்மையிலே இருக்கிறார்களா?
இல்ல பாப்பா, இது எல்லாம் வெறும் கதைகள்ல.
சரி தாத்தா, ஒரு விஷயம் சொல்லுங்க. ஜின்னு உங்களிடம் வந்தா நீங்க அவங்க கிட்ட என்ன கேப்பீங்க?
முதல்ல நீ சொல்லு பாப்பா, நீ எந்த விருப்பம் கேப்பா?
நான் ஜின்னுவிடம் ஒரு விஷயம் மட்டும் கேட்பேன். அது என்னவென்றா, அவன் என் தாத்தாவின் முழங்கால் வலியை சரி செய்யணும். அப்போதான் அவன் என்னுடன் விளையாட முடியும், என்னை பூங்காவுக்கு அழைத்து செல்ல முடியும், மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் எனக்கு ஐஸ்கிரீம், சாக்லேட் வாங்கி தர முடியும்.
குன்னு பாப்பா, இனிமேலும் உன் எல்லா விருப்பங்களும் நிறைவேறும். ஏனென்றா எனக்கு தாத்தாவின் ஜின்னு கிடைச்சு விட்டார்.
இதுக்கு என்ன பெயர் பாப்பா?
ஆர்த்தோவேதா, முழங்கால் வலிக்கு தீர்வான மருந்து. என் அப்பா ஒவ்வொரு காலையும் சீக்கிரம் எழுந்து என்னை தன்னுடன் காலை நடைப்பயிற்சிக்கு அழைத்து செல்வார். ஆனா சில நாட்களுக்கு முன்பு அவருக்கு முழங்கால்ல கடுமையான வலி ஆரம்பிச்சது. முதல்ல அந்த வலி சாதாரணமா இருந்தது, மருந்து மாத்திரைகளால சரியாகிவிடும். ஆனா சில காலத்துக்கு பிறகு வலி மிகவும் அதிகமாகி மருந்துகளால் சரியாகவில்லை. நான் அவரை பல டாக்டர்களுக்கு காட்டினேன். மருந்துகள் மாத்திரைகள் நிறைய பயன்படுத்தணும், ஆனாலும் எந்த விளைவும் இல்லை. சில டாக்டர்கள் அறுவை சிகிச்சை செய்யவும் பரிந்துரைத்தார்கள். அப்பா முன்போல் இல்லை. அவர் இப்போது எங்கும் போவதை முற்றிலும் நிறுத்திவிட்டார்.
இளமையிலிருந்து என் கால்கள் முதுமையை நோக்கி நகரத் தொடங்கின. என் முழங்கால்கள் எனக்கு ஆதரவாக இல்லாம போனது. என் ஒரு கனவு என்னவென்றால் என் பேர பிள்ளைகளுடன் விளையாட வேண்டும் என்பதுதான். ஆனா விளையாடுவது என்பது மிகவும் தொலைவான விஷயமாகிவிட்டது. நான் ஒரு அடியும் நடக்க முடியல. நான் என் வீட்டின் 4 சுவர்களுக்குள் கைதியாகவே இருந்து விட்டேன்.
அப்புறம் ஒரு நாள் என் நண்பன் எனக்கு ஆர்த்தோவேதா பத்தி சொன்னார். அவரது அம்மாவும் முழங்கால் வலியால் என் அப்பாவை போலவே மிகவும் அவதிப்பட்டார். அவரது ஆலோசனைப்படி நான் ஆர்த்தோவேதாவை வாங்கி இரவு பகலாக என் அப்பாவின் முழங்கால்கள்ல ஆர்த்தோவேதாவால மசாஜ் செய்தேன்.
தாத்தாவிடம் நான் எப்போதும் என்னுடன் விளையாட கோருவேன். ஆனா அவருக்கு முழங்கால் வலி இருந்ததால என்னுடன் விளையாட முடியாது. ஆனா அவர் ஆர்த்தோவேதாவை பயன்படுத்த ஆரம்பிச்சதிலிருந்து அவருடைய முழங்கால் வலி முற்றிலும் சரியாகிவிட்டது. இப்போது அவர் என்னை மார்க்கெட்டு, ஷாப்பிங் மாலு, பூங்கா எல்லா இடங்களுக்கும் அழைச்சு செல்கிறார். நன்றி ஆர்த்தோவேதா, என் தாத்தாவின் முழங்கால் வலியை சரி செய்ததற்கு.
இந்த மூட்டு வலியிலிருந்து நிவாரணம் எதனாலெல்லாம் நமக்கு வலி வருது அப்படிங்கிறதுக்கு எத்தனையோ காரணங்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் எல்லா வலிக்கும் ஒரே நிவாரணி இந்த ஆர்த்தோ வேதா ஆயில் அப்படிங்கிறது தான்.
உங்க எலும்புகள்ல பாதிப்பு இருக்கா? தசப்பிடிப்பு இருக்கா? காலை ரொம்ப நேரம் தொங்க போட்டு கொண்டே இல்ல நடந்து கொண்டே இல்ல நின்று கொண்டே இருந்தா கால்கள் பாதம் மரத்து போகுதா? நடக்க முடியாம கஷ்டப்படுறீங்களா? படிக்கட்டு ஏற முடியாம தடுமாறுறீங்களா? இந்த மாதிரி நம்ம உடம்புல நிறைய பிரச்சனைங்க இருக்கு.
இந்த ஆர்த்தோ வேதா ஆயில் இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது உபயோகப்படுத்தணும்னா உடனடி நிவாரணம் மட்டும் இல்லை, வேற எந்த விதமான பக்க விளைவுகளும் கிடையாது.
நம் முன்னோர்கள் இயற்கை ஆயுர்வேத மூலிகளை பயன்படுத்தி எப்படி அவர்கள் மூட்டு வலியை விரட்டினார்களோ அதே இயற்கை ஆயுர்வேத மூலிகளை கொண்டு உருவாக்கப்பட்டதுதான் ஆர்த்தோ வேதா ஆயில்.